விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 69ஆம் திருநாமம் ச்ரேஷ்டாய நமஹ. சாந்தோக்கிய உபநிஷத்தின் 7வது அத்தியாயத்தில் சனத்குமாரருக்கும் நாரதற்கும் இடையே நடைபெற்ற உரையாடல் இது. நாரதர்: சனத்குமாரரே, அடியேனுக்கு ஏதாவது உபதேசிக்க வேண்டும். சனத்குமாரர்: தங்களுக்கு இதுவரை என்னென்ன விஷயங்கள் தெரியும்? நாரதர்: அடியேன் 4 வேதங்கள், இதிகாச புராணங்கள், இலக்கிய இலக்கணம் உள்ளிட்டவற்றை அறிவேன். ஆனால் அவற்றிலுள்ள எழுத்துக்களை மட்டுமே நான் அறிவேன். வார்த்தைகளுக்கு மேம்பட்டதை அடியேனுக்கு உபதேசிக்க வேண்டும். சனத்குமாரர்: எழுத்துக்களை விட பேச்சாற்றல் உயர்ந்தது. நாரதர்: பேச்சாற்றலை விட எது உயர்ந்தது? சனத்குமாரர்: மனத்தால் நினைத்தால்தானே வாயால் பேச முடியும். அதனால் பேச்சாற்றலை விட மனம் உயர்ந்தது. நாரதர்: மனத்தை விட எது உயர்ந்தது? சனத்குமாரர்: மன உறுதி. நாரதர்: அந்த மன உறுதியை விட? சனத்குமாரர்: ஒருமுகப்படுத்தப்பட்ட மனது. நாரதர்: அதைவிட? சனத்குமாரர்: தியானம் உயர்ந்தது. நாரதர்: அதைவிட? சனத்குமாரர்: விஞ்ஞானம். நாரதர்: அதைவிட? சனத்குமாரர்: உடலில் வலிமை இருந்தால்தானே கல்வி கற்று விஞ்ஞானத்தை பெற முடியும். அதனால் விஞ்ஞானத்தை விட உடல் வலிமை உயர்ந்தது. நாரதர்: உடல் வலிமையை விட? சனத்குமாரர்: உணவு உண்டால்தானே உடல் வலிமை பெறும். எனவே அன்னமாகிய உணவு வலிமையை விட உயர்ந்தது. நாரதர்: அதைவிட? சனத்குமாரர்: மழை பொழிந்தால்தான் உணவு பண்டங்கள் விளையும். எனவே அன்னத்தை விட தண்ணீர் உயர்ந்தது. நாரதர்: அதைவிட? சனத்குமாரர்: சூரியன் மின்னல் போன்ற ஒளிகள். நாரதர்: அவற்றை விட? சனத்குமாரர்: அந்த ஒளிகளை உடைய ஆகாயம். நாரதர்: அதைவிட? சனத்குமாரர்: மனிதனின் நினைவாற்றல். நாரதர்: அதைவிட? சனத்குமாரர்: விஷயங்களை கேட்பதில் உங்களுக்குள்ள ஆர்வம் இவை அனைத்தையும் காட்டிலும் உயர்ந்தது. நாரதர்: ஆர்வத்தை விட உயர்ந்தது எது? சனத்குமாரர்: ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாவை அறிந்தவன் அனைத்து வாதங்களிலும் வெல்வான். நாரதர்: மிக்க மகிழ்ச்சி. இனி அந்த ஜீவாத்மாவை அறிய அடியேன் முயற்சி செய்யப் போகிறேன். நான் சென்று வருகிறேன். சனத்குமாரர்: நில். அந்த ஜீவாத்மாவை விட மேம்பட்டவன் ஒருவன் இருக்கிறான். அவன்தான் பரமாத்மாவான திருமால். அவன் பூமா என்று அழைக்கப்படுகிறான்.
பூமா என்றால் மிகப்பெரியவன் என்று பொருள். அவனை காணும்போது கண்கள் மற்றொன்றை காணாது. அவனை பற்றி கேட்கும்போது காதுகள் மற்றொன்றை கேட்காது. அவனை எண்ணும்போது மனம் மற்றொன்றை எண்ணாது. மிகவும் சிரேஷ்டமானவனான அவனை பற்றி அறிந்து கொண்டு அவனை வழிபடுபவன் உய்வடைகிறான். இவ்வாறு பூம வித்தியை சனத்குமாரர் நாரதற்கு உபதேசித்தார். இதில் வார்த்தை, பேச்சு, மனம், உறுதி, சிந்தனை, தியானம், விஞ்ஞானம், பலம், உணவு, தண்ணீர், ஒளி, ஆகாயம், நினைவாற்றல், ஆர்வம், ஜீவாத்மா இவை அனைத்தையும் விட உயர்ந்த பரமாத்மாவாக திருமால் கொண்டாடப்பட்டுள்ளார். இவ்வாறு அனைத்தையும் விட உயர்ந்து விளங்குவதால் திருமால் சிரேஷ்டக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சஹஸ்ரநாமத்தின் 69வது திருநாமம். சிரேஷ்டாய நமஹ என்று தினமும் சொல்லி வருபவர்களை திருமால் வாழ்வில் உயர்த்தி அருள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.